ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
பொங்கல் பண்டிகை 2026ஆம் ஆண்டு இந்த நேரம் இந்த சுபகோரையில் பொங்கல் வைத்தால் பொங்கல் பொங்கி வழிவது போல உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கி வழியும். இந்த 7 விஷயங்களை தவறாது கடைபிடிங்க, அதிர்ஷ்டம் பெருகும். தமிழர்களுடைய பாரம்பரிய தொழிலான விவசாயத்தையும் அதற்கு உதவி செய்யக்கூடிய இயற்கை சூரியன் இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படுவது தான் பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வீடுகளில் பொங்கல் வைக்க நல்ல நேரம் எது, எந்த சுபகோரையில் பொங்கல் வைப்பது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வீட்டில் நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதே மாதிரி பொங்கல் பண்டிகையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பண்டிகை குறித்த அனைத்து தகவலையும் ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பொங்கலோ பொங்கல் அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளமாகவும் அறுவடை திருவிழாவாகவும் போற்றப்படும் பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களாலும் மிகுந்த உற்சாகத்துடனும் பாரம்பரியத்துடனும் கொண்டாடுவது வழக்கம். தை மாதத்தோட முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து வாசல்ல வண்ண கோலமிட்டும் வீட்டை அலங்கரித்து வீடுகள் தோறும் தை திருநாளை வரவேற்பதும் வழக்கம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அனைவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் தரக்கூடிய நாளா பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. புது பானையில புது அரிசி இட்டு பால் பொங்கி வரக்கூடிய வேளையில பொங்கலோ பொங்கல் அப்படின்னு குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து முழக்கமிடுவாங்க. பொங்கி வந்த பொங்கலை சூரிய பகவானுக்கு படைத்து இந்த பூமி செழிக்க காரணமான இயற்கைக்கும் கதிரவனுக்கும் மக்கள் நன்றி செலுத்துவாங்க. கிராமப்புறங்களில் பொங்கல் பண்டிகை மட்டுமின்றி பாரம்பரிய விளையாட்டு போட்டிகளும் களை கட்டும் இந்த நாளில். வாழ்க்கையில ஆரோக்கியம், முன்னேற்றம், வளம் இதை தரக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளா பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் அப்படின்னு 2 விதமான பொங்கல்கள் வைத்து சில பேர் வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில பேர் பொங்கலோட பலவிதமான காய்கறிகள் சேர்த்து சமைத்து படையல் போடுவாங்க. இஞ்சி, மஞ்சள், கரும்பு, வாழை, தானிய வகைகள் இது அனைத்தையும் சூரிய பகவானுக்கு படைத்து இனிவரும் ஆண்டு நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கணும், மண் செழிக்கணும், அனைவரும் பசியில்லாத செழிப்பான வாழ்க்கை வாழ அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சூரிய பகவானுக்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிருவாங்க. சூரிய பகவானுக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வதும் சிறப்பானதா சொல்லப்படுது. இந்த வருடம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதியன்று வியாழக்கிழமை வருது.
பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலுமாக போகி பண்டிகையை தொடர்ந்து மறுநாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும். சூரிய பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அல்லது சூரிய பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலை 6 மணிக்கு சூரியன் உதயமாவதற்கு முன்பு பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்யணும். இதுதான் சூரிய பொங்கல். காலை 6 மணிக்கு முன்பாக பொங்கல் வைத்து வழிபாடு செய்துட்டா பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்க்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. அதனால நீங்க அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க பொங்கல் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அவ்வளவு சீக்கிரமா பொங்கல் வைக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க பொங்கல் வைப்பதற்காக இங்க சில நல்ல நேரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த நேரத்துல வைக்கலாம். அது மட்டும் இல்லாம பொங்கல் வைக்க இந்த நாளில் நல்ல சுப ஹோரைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஹோரையை நீங்க செலக்ட் பண்ணி கூட அந்த நேரத்திலும் பொங்கல் வைத்துக்கலாம். பஞ்சாங்கப்படி பொங்கல் வைக்க நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வச்சுக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதுலேயும் நீங்க பொங்கல் வச்சுக்கலாம். அந்த நேரத்தையும் தவற விட்டவங்க காலை 10:35 பகல் 1 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் பொங்கல் வச்சுக்கலாம். அடுத்ததா பொங்கல் வைக்க இந்த நாளில் வரக்கூடிய சுபஹோரைகளை தேர்ந்தெடுத்தும் நாம பொங்க வைக்கலாம். பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த நாளில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கும் சில ஹோரைகள் சொல்லப்பட்டுள்ளது. சில ஹோரையில பொங்கல் வைப்பது நல்லது. செவ்வாய் அல்லது சூரிய ஓரையில் பொங்கல் வைத்தால் அது வீட்டில் தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சுக்ர ஹோரை, சந்திர ஓரை, குரு ஓரை, புதன் ஹோரையில நாம பொங்கல் வைக்கலாம். ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தைப்பொங்கல் பிறக்குது. காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் குருகோரை அப்படின்னா கூட அது யமகண்ட நேரம் அப்படின்றதுனால அந்த நேரத்தில் நாம பொங்கல் வைக்க வேண்டாம். காலை 9 மணி முதல் 10 மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு வருது. அந்த நேரத்தில் நீங்கள் பொங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா காலை 10 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் புதன் ஹோரை வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்திலும் நாம பொங்கல் வைக்கலாம். சந்திரஹோரை காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் சந்திரஹோரை வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஹோரையை தேர்ந்தெடுத்து பொங்கல் வைக்க போறீங்கன்னா இங்கே குறிப்பிட்ட இந்த ஹோரை நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள நல்ல ஹோரைகள் வந்துட்டு இருக்குது. இந்த ஹோரைகளில் நீங்கள் பொங்கல் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்போ நீங்கள் சூரிய பொங்கலாக வைக்க போறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் பொங்க வச்சிருங்க. அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த கௌரி பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இங்கே சொன்ன இந்த 4 ஹோரையில் ஏதாவது ஒரு ஹோரையை தேர்ந்தெடுத்து நீங்கள் பொங்கல் வந்து வச்சுக்கலாம். சுக்கிர ஹோரையில் பொங்கல் வைத்தா குடும்பத்தில் சந்தோஷம் வந்து அதிகரிக்கும், குடும்பம் வந்து தழைக்கும். உங்கள் வீட்டில் வம்ச விருத்தி ஏற்படணும் அப்படின்னா சுக்கிர ஹோரையில் குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கல் வந்து வைக்கணும். புதன் ஹோரையில் பொங்கல் வைத்தா குடும்பத்தில் உள்ள உங்களுடைய குழந்தைகளிடம் வளர்ச்சி வந்து ஏற்படும். புதன் அப்படின்றது அறிவு சார்ந்த கிரகம், புத்திகாரகன் அப்படின்றதுனால புத்தியை பயன்படுத்தி யாரெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் புதன் ஹோரையில் பொங்கல் வந்து வைக்கலாம். குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும், மனதில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க சந்திர ஹோரையில் பொங்கல் வந்து வைக்கலாம். 12 மணிக்கு தாண்டி பொங்கல் வந்து வைக்கக்கூடாது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சி காலத்தில் வந்து போயிடுவார். சூரியன் உச்சி காலத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதற்குள்ள பொங்கல் வைத்து உறவுகளோட பொங்கலை சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கணும். காலை 6 மணிக்கு யமகண்டம் வருவதனால 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் உள்ள அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் பொங்கப்பானையை வைத்து பொங்கலை பொங்க வைத்து குடும்பத்தோடு சந்தோஷமாக நீங்கள் வந்து கொண்டாடலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை மட்டும் இல்லாமல் வளர்ச்சியும் சுபிட்சமும் வந்து ஏற்படும். அப்படி இல்லைன்னா நம்ம முன்பே சொன்னது போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைத்து சூரிய உதயத்தில் பொங்கல் பொங்கினா மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. அதாவது பொங்கல் வைப்பதற்கு மிகவும் உகந்த நேரம் அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உதிப்பதற்கு முன்பாகவே பொங்கலை வந்து வச்சுட்டு சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறமா அந்த பொங்கலை படைத்து வழிபாடு செய்வது தான் நம்ம பாரம்பரியத்தில் வந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு காலம் யமகண்டம் அப்படின்றது வராது. அப்படின்றதுனால இந்த நேரத்தில் பொங்கல் வைக்கிறது மிகவும் சிறப்பானதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தகவலாக மாட்டு பொங்கல் நாம் எந்த நேரத்தில் வைக்கணும்? இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று நமக்கு மாட்டு பொங்கல் வந்துட்டு வருது. எந்த நேரத்தில் எந்த ஹோரையில் மாட்டுப் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பு அப்படின்ற தகவலை வந்து பார்க்கலாம். விவசாயத்துக்கு உற்று துணையாக நிற்கக்கூடிய மாடுகளை போற்றும் விதமாக தான் மாட்டுப்பொங்கல் வைத்து வழிபாடு செய்யப்படுது. கால்நடைகள் மூலமாகவும் மனிதர்களுடைய பொருளாதாரமும் உயருது. இதை போற்றும் விதமாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டோட கிராமப்புறங்களிலும் சில மாவட்டங்களிலும் மாட்டுப்பொங்கல் பண்டிகையாகவே கொண்டாடப்படுது. மாட்டுப்பொங்கல் வரக்கூடிய 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று கொண்டாடப்படுது. அன்றைய தினம் காலை 7:30 மணியிலிருந்து 10:30 மணி வரையும், மதியம் 1:30 மணியிலிருந்து 2:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் பொங்கல் வைத்து மாட்டுக்கு அந்த பொங்கலை கொடுத்து வழிபாடு செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இன்னும் நீங்கள் சுபகோரையில் பொங்கல் வைக்கணும்னா அன்றைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வந்து பொங்கல் வந்து வச்சுக்கலாம். அதே போல் காலை 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா காலையில் புதன் ஓரை வந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சந்திரகோரை, மறுபடியும் 10 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருகோரை வந்துட்டு இருக்குது. நீங்கள் சுபகோரையில் வைக்கணும் அப்படின்னா இந்த 4 ஹோரையில் ஏதாவது ஒரு ஹோரை நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் பொங்கல் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா முன்பே குறிப்பிட்ட அந்த கௌரி பஞ்சாங்க நேரப்படி அந்த நல்ல நேரத்திலும் நீங்கள் பொங்கல் வந்து வச்சுக்கலாம். ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மாடுகளை வைத்து விளையாடும் விளையாட்டை மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. வீட்டில் மாடுகள் இல்லாதவர்கள் சிவன் கோவிலுக்கு போய் அங்குள்ள நந்தி பகவானை வழிபாடு வந்து செய்யலாம். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் பெருக வேண்டும் அப்படின்னு கடவுளை வந்து பிரார்த்தனை வந்து பண்ணலாம். அடுத்ததா பொங்கல் அன்னைக்கு இந்த 7 விஷயங்களை நாம் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். தை முதல் நாள் அப்படின்றது தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தராயண காலம் துவங்கக்கூடிய நாளில் சில விஷயங்களை நாம் செய்யறதுனால வருடம் முழுவதும் நமக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டமும் செல்வமும் வருடம் முழுவதுமே வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிகரிக்க பொங்கல் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத நாம வந்து பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டுக்கான தை பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி மகர சங்கராந்தியான அன்னைக்கு பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு மாறக்கூடிய இந்த நாள் உத்தராயணம் காலத்துடைய துவக்க நாள். சிறப்புமிக்க இந்த நாளில் குறிப்பிட்ட 7 விஷயத்தை நாம் செய்யறதுனால அதிர்ஷ்டமும் செல்வமும் நம்மளுடைய வாழ்க்கையில் பெருகுவதற்கான வாய்ப்பு படிப்படியாக வந்து அதிகரிக்கும். பொங்கல் அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான 7 விஷயங்கள். அதில் முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் சூரிய பகவானுக்கு நீர் வந்து அர்ப்பணிக்கணும். அதிகாலையில் நீராடி விட்டு ஒரு செப்பு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் கருப்பு எள், வெல்லம் மற்றும் சிவப்பு மலர்களை வந்து சேர்க்கணும். சூரியனை நோக்கி, அதாவது கிழக்கு திசை நோக்கி நாம் வந்து நின்றுக்கிட்டு ஓம் சூர்யாய நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தபடி நம்ம நீரை வந்து அர்ப்பணிக்கணும். இது தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை நமக்கு வந்து தரும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நெய் மற்றும் வெல்லம் இந்த நாளில் தானம் வந்து கொடுக்கணும். பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்க கோவிலுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ சுத்தமான நெய் மற்றும் வெல்லத்தை வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். வெல்லம் சூரியனுடனும் நெய் வந்து சுபிட்சத்தோடும் தொடர்புடையது. இந்த தானம் முடங்கி கிடக்கும் பணத்தை திரும்ப பெற நமக்கு வந்து உதவி செய்யும். அடுத்ததா உணவு தானம். அரிசி மற்றும் உளுந்து சேர்த்து செய்த உணவை தானம் செய்வதும் அதை பிரசாதமாக வந்து சாப்பிட்றதும் வந்து சிறந்தது. அரிசி வந்து சந்திரனையும் உளுந்து சனியையும் குறிக்கிறதுனால இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகதோஷங்களை நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நான்காவதா கம்பளி அல்லது ஆடைகளை தானம் வந்து கொடுக்கணும். குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த விழாவில் முதியவர்கள் அல்லது ஏழைகளுக்கு கம்பளி போர்வைகள் மற்றும் கதகதப்பான ஆடைகளை தானம் செய்வது அப்படின்றது புண்ணியமாக வந்து சொல்லப்படுது. இது ராகு மற்றும் சனியோட கெடுபலன்களை குறைக்க நமக்கு வந்து உதவும். அடுத்ததா எள் தானம் மற்றும் அதனை வந்து பயன்படுத்தல். மத நூல்களின்படி எள் தானம் செய்வது நம்மை அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை வந்து கொடுக்கும். எள் உருண்டைகளை தானம் செய்யறது மூலமா சனி பகவானுடைய அருளை வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாம எள் கலந்த உணவை வந்து சாப்பிட்றது உடலில் நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்கும். அடுத்ததா பசுமாட்டுக்கு புல் வந்து கொடுக்கணும். பசுவை வழிபடுவது சகல தெய்வங்களுடைய அருளை வந்து பெற்றுத்தரும். sankranthi அன்னைக்கு உங்க கைகளாலேயே பசுக்களுக்கு பசுந்தீவனம் அல்லது வெல்லம் கலந்த உணவுகளை வந்து கொடுங்க. இது கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடவும் குடும்பத்தில் நிம்மதி நிலவவும் நமக்கு உதவும். அடுத்ததா புனித நீராடல். புனித நதிகளில் நீராடுவது மிகவுமே விசேஷமாக சொல்லப்படுது. ஆற்றுக்கு போக முடியாதவங்க வீட்டில் குளிக்கும் நீரில் கொஞ்சமாக கங்கை நீர் மற்றும் கருப்பியல் சேர்ந்து நீராடலாம். இது உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி எதிர்மறை ஆற்றலை நீக்கி மன அமைதியை தரும். இந்த வருடம் தைத்திருநாளாம் பொங்கல் பண்டிகை குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில வந்துட்டு வருது. இந்த நாளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் செழிப்பான மங்களகரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வரக்கூடிய இந்த தைப்பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியையும் வளத்தையும் சேர்க்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.